வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லலாம், இல்லைனா பெண்களுக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெண்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு பதிவுன்னு கூட இதை எடுத்துக்கலாம். இதை ஆண்களும் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்க பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுக்க பாருங்கள், அப்போ தான் என்ன தகவல் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது, நம்ம முதல்வர் இந்த முடிவு சரியாக எடுத்திருக்காரா இல்லையா அப்படிங்கிற அனைத்து தகவலுமே வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக பெண்களோட நலத்தை அக்கறையை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அவங்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து பயணத்தில் தொடங்கி மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தர்ற வரையும் அனைத்துமே பார்த்திங்கன்னா பெண்கள் நலனுக்காக வந்துட்டு பெண்கள் நலன் சார்ந்தே வந்துட்டு அனைத்து திட்டங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி இருக்காரு. இது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போது கணவனை விட்டு யாரெல்லாம் பிரிஞ்சு வாழ்கிறாங்க, டிவோர்ஸ் வாங்கலை அப்படின்னாலும் சரி, வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை தனியாக இருக்காங்க அல்லது மனமுறிவு காரணமாக தனியாக வாழும் பெண்களின் நலனை மனதில் கொண்டு அவர்களுக்கு தனி குடும்ப அட்டை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதாவது பார்த்திங்கன்னா கணவனோட சேர்ந்து வாழும்போது அந்த குடும்ப அட்டையில் அவங்க பேர் இருந்தாலுமே அந்த ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படுற நிதியிலிருந்து பொங்கல் பரிசு, நிவாரணம் முதற்கொண்டு அனைத்துமே வந்து இந்த குடும்ப தலைவர்கள் அவங்களே அதிகப்படியாக வந்து யூஸ் பண்ணிக்கிறதா வந்து வந்திருக்கு இப்போது தகவல். அதை மனசில் வச்சு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். இது மூலமாக சமீபத்தில் பார்த்திங்கன்னா சுமார் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி பெண்கள் வந்து ப பயனடைந்து வந்துட்டுருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா இதுக்காகவே கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காரு. இதை பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்மளோட கர்நாடகா அரசு இதை அப்படியே அவங்களோட மாநிலத்தில் செயல்படுத்தி இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கணவனை பிரிஞ்சு யார் வாழ்ந்துட்டுருக்காங்களோ, மணவிலக்கு பெற்று தனித்து வாழும் பெண்கள்னு சொல்லி அவங்களுக்கும் சரி, அவங்க ஒரே குடும்பத்தில் இருந்தாலுமே சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்கள கருத்தில் கொண்டு அவங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா எந்த ரேஷன் அட்டை மூலமாக எந்த சலுகைகளும் போய் சேர்றது கிடையாது. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களே வாங்கிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போது தனித்து வாழும் பெண்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரேஷன் அட்டை வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்கள் உங்கள் கணவரிடமிருந்து பிரிஞ்ச அந்த விவாகரத்து சட்ட ஆவணம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் தனித்து வாழும் பெண்கள்னு சொல்லி சொன்னாவே வந்துட்டு உங்களுக்கு ரேஷன் அட்டை வந்து கொடுக்கப்படும், குடும்ப அட்டைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலேயோ யாராச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க இப்போ இருக்க காலகட்டத்தில்.
மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.